ஒரு கதை சொல்ல போறேன் வாங்க. நம்ம சேனல், இந்த சேனலுக்கு நான் ஒரு கதை சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர் கேசவன். அவருக்கு வயது நாற்பது இருக்கும். அவருக்கு மனைவி, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ஒரு பெரிய அரசியல் கட்சியில பெரிய பொறுப்புல இருக்காரு. அவரு சென்னையில நடக்கிற பொதுக்குழு கூட்டத்துக்காக கிளம்பி சென்னைக்கு வர்றார். பொதுக்குழு கூட்டம் முடிச்சு அரசியல் நண்பர்கள் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு கொஞ்சம் மன நிம்மதிக்கு ஒரு கோயிலுக்கு போலாம்னு மயிலாப்பூர்ல இருக்கிற கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போறார். அப்படி கபாலீஸ்வரர் கோயில்ல பிரகாரத்தை சுத்தி வரக்கூடிய கேசவன் அந்த பக்கத்துல ஒரு பெண், ஒரு முப்பத்தஞ்சு வயசு இருக்கும், ரொம்ப முக லட்சணமா குடும்ப பாங்கான ஒரு பெண்ணு அந்த பக்கம் இருக்காங்க. கோயில்ல வந்தோம், சாமி கும்பிட்டோம், இது என்னடா கண்ணுல நம்ம ஒரு பெண்ணை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்க. ஏன் இதை பார்த்தாருன்னா கேசவன், எல்லாரும் வாழ்க்கையில நமக்கு இப்படி ஒரு அழகான இதை போன்ற ஒரு மனைவி கிடைக்காதான்னு நினைப்போம். ஆனா வாழ்க்கை நமக்கு அதை அமைச்சு கொடுக்கறது இல்ல. நூத்துக்கு தொண்ணூறு பேருக்கு நினைக்கிறதுக்கு மாறிதான் மனைவிகள் அமைறாங்க. ஆனா இவர் மனசுல இருந்த ஒரு மனைவிங்கிற பிம்பம் இருக்கு இல்லையா, அந்த பிம்பத்துக்கு அப்படியே பொருந்துற மாதிரி ஒரு பெண்ணா இந்த பெண் இருக்கிறதுனால ஒரு முறை சுத்தி வரும்போதும் சரி, ரெண்டாவது தடவை சுத்தி வரும்போதும் இவருடைய கண்ணு அந்த பெண்ணையே பார்த்தது. இதுல ஆச்சரியம் என்னன்னா, அந்த பெண்ணும் இவரையே பார்க்க ஆரம்பிச்சாங்க. இவருக்குன்னா என்னடா இது, நம்ம தான் பாக்குறோம் அப்படின்னா அந்த பெண்ணும் நம்மளை பாக்குதுன்னு மூணாவது தடவை சுத்தி வந்துட்டு மெதுவா இப்ப என்ன பண்ணலாம், பேசலாமா, பேசினா தப்பா நினைப்பாங்களா, நம்ம வயது நம்மளோட இதுக்கு இந்த பெண்ணிட்ட முகம் தெரியாத அறிமுகம் இல்லாத பெண்ணிட்ட பேசலாமான்னு யோசிச்சவரு, ஆனா மனசு ஏதோ சொல்லி பக்கத்துல போய் உட்காரலான்னு தோணி அந்த பெண் அந்த பக்கத்துல உட்கார்ந்துருந்தாங்க. இவரும் பக்கத்துல போய் உட்கார்ந்தாரு. பார்த்தா ரெண்டு பேரும் முகமுகம் சிரிச்சுக்கிட்டாங்க. சிரிச்சவங்க எதுவுமே பேசல. நீங்க யாரு, உங்க பேர் என்னன்னு அந்த பெண்ணும் கேட்கல, அந்த பெண்ணை இவரும் கேட்கல. ஆஹ் எனக்கு பசிக்குது, ஆஹ் நான் வெளியூர், இங்க பக்கத்துல நல்ல சாப்பிடுற இடம் இருக்கா அப்படின்னாரு. அப்படிங்களா, இருக்கு வாங்கன்னு அந்த பெண்ணும் ஏதோ ஏற்கனவே பரிச்சயமான ஒரு பெண் போல இவர் கூடயே நடந்து கோயிலுக்கு வெளியில வர்றாங்க. ஒரு ஆட்டோவை நிறுத்தி அந்த ஆட்டோல ரெண்டு பேரும் கணவன் மனைவி போலவே ஏறுறாங்க. ஆட்டோ கிளம்புது. அந்த பெண் இந்த ஹோட்டலுக்கு போங்கன்னு அந்த ஆட்டோக்கார்ட்ட சொல்லுது. வண்டி கிளம்பி போய்கிட்டே இருக்கு. ஒரு நல்ல ஹோட்டல்ல போய் நின்னுச்சு. ரெண்டு பேரும் கணவன் மனைவி மாதிரி இறங்குனாங்க. நேரா ஹோட்டலுக்குள்ள போயிட்டு அவங்களுக்கு பிடிச்ச உணவை, மதிய உணவு தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாங்க. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பேசிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க கண்ணுல லேசா கண்ணீர் வந்தது. இவருக்குன்னா ஷாக் ஆயிருச்சு. என்ன கேட்டுட்டோம் நம்ம, இந்த அம்மா கண்ணுல கண்ணீரா வந்துகிட்டு இருக்கே அப்படின்னு பார்த்த உடனே, அம்மா நான் எதுவும் தப்பா கேட்கலையே அப்படின்னு. இல்ல இல்லைங்க அப்படின்னு. ஏன் அப்புறம் நீங்க இப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்னு கேட்ட உடனே, இல்ல நான் சாப்பிட்டுட்டேன், வீட்டுல பிள்ளைங்கள்லாம் இருக்கு, அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு. அப்படியா, வேணும்னா வாங்கிக்கோங்கன்னு. இல்ல இல்ல எனக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படின்னாங்க. என்னது சாப்பாடும் வேண்டான்ங்கிறாங்களே அப்படின்னு தயக்கத்தோட பில்லை கொண்டாந்து நீட்டினா இவர் பில்லை கட்டிட்டு வெளியில வந்தாரு. என்ன வேணும்னு சொல்லுங்க, இங்கேயே வேணாலும் வாங்கிக்கலாம். இல்ல இல்ல நீங்க தப்பா நினைச்சுக்கலன்னா இந்த பக்கத்துல கடையில மளிகை சாமான் கொஞ்சம் வாங்கி தரீங்களா அப்படின்னா. என்ன இதுக்கு போய் தயங்குறீங்க, வாங்க அப்படின்னு பக்கத்துல ஒரு பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், மளிகை சாமான் எல்லாம் விற்கிற ஒரு கடை, அங்க போனாங்க. போயிட்டு அவங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய எல்லா மளிகை சாமான்களையும் வரிசையா சொன்னாங்க. போய் எடுத்தாங்க, கூடையில வச்சாங்க, கவுண்டர்ல கொடுத்தாங்க. இவருக்கு ஆச்சரியம், ஒரு பெண் தான் கூட வந்ததும் ஆச்சரியம், உணவு உண்டதும் ஆச்சரியம், மளிகை சாமான் போதும்னு சொல்லி வரிசையா பொருளை எடுக்கிறாங்க. இவரு அவர் ஆனந்தமா தான் நினைச்சு என்ன வேணுமோ வாங்கிக்கங்கன்னாரு. எல்லாம் வாங்கிட்டு பில்லு வந்தது நாலாயிரத்தி முந்நூறு ரூபா ஆச்சு. இவரு தயக்கம் இல்லாம சந்தோஷமாவே அந்த பில்லை கட்டினாரு. கட்டி முடிச்சுட்டு, அம்மா இதை நீங்க நடந்து எடுத்துட்டு போக முடியாது, உங்க வீடு எங்கன்னு சொல்லுங்க, ஆட்டோல எடுத்துட்டு போங்க அப்படின்னாங்க. இல்ல நீங்களும் வாங்கலேன் அப்படின்னாங்க. இவருக்கு பெரிய ஆச்சரியம். சாப்பிட்டு முடிச்சுட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்கன்னு பார்த்தா மளிகை சாமான் வாங்கினவங்க வீட்டுக்கு வந்துட்டு போங்களேன்னு சொன்ன உடனே ஆச்சரியமா நினைச்சு திருப்பி வண்டியில ஏறி மளிகை சாமானோட கணவன் மனைவி மாதிரி அந்த ஆட்டோ கிளம்பிச்சு. ஒரு சின்ன தெருவுல ஒரு வீட்டு முன்னாடி போய் நின்னுச்சு. ஆஹ் ஒரு நடுத்தர வர்க்கத்துக்கும் கீழே இருக்கக்கூடிய வாழக்கூடிய ஒரு வீடு தான். இறங்குனாங்க ரெண்டு பேரும். அந்த மளிகை சாமான அந்த அம்மாவை எடுத்துக்கிட்டாங்க. கேசவனுக்கு என்ன நடக்குது, இது நிஜமா நடக்குதா இல்ல கற்பனையா, முன்ன பின்ன தெரியாத ஒரு பெண், ஆனா ஒரு அழகான பெண். அந்த பெண்ணை நம்ம பார்த்தோம், பேசணும், சாப்பிட்டோம், இப்ப வீட்டுக்கே வந்துட்டோமே அப்படிங்கிற உணர்வோட மெதுவா பின்னாடியே பூனைக்குட்டி எப்படி நடந்து போகுமோ அந்த மாதிரி நடந்து போறாரு. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க பார்த்தாங்களா பார்க்கலையான்னு கூட இவருக்கு தெரியல. ஏன்னா இவருடைய கவனம் எல்லாம் மெய் மறந்து அந்த பெண் பின்னாடி போய்கிட்டு இருக்காரு. நேரா போனாங்க. அந்த வீட்டை திறந்து அந்த பெண் உள்ள வந்து கதவு மூடிட்டு உட்காருங்கன்னாங்க. கேசவனும் உட்கார்ந்தாரு. இந்த வீட்டுல வேற யாரும் இல்லையா அப்படின்னாரு. இல்ல அப்படிங்கிற மாதிரி அவ சைகையில சொன்னா. அப்போ என்னடா இந்த பெண்ணு தனியா இருக்கே அப்படின்ட்டு இப்போ அவருடைய பசி முடிஞ்சது. ஆனா லேசா இந்த காதலின் அடுத்த கட்டத்துக்கு வந்துருவாங்க இல்லையா, ஆணும் பெண்ணுமா இருக்காங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் முகமும் பிடிச்சிருக்கு, உடலாலும் இவர்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்குங்கிறது தெரிய வருது.
யார் கேட்கறது யார் தொடங்குறது அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருக்கும். காமத்துல இதுதான் பிரச்சனை. யார் தொடங்குறாங்க யார் அம்பை விடுவதுங்கிறது தான் பெரிய ப்ராப்ளம். ஆனா இவங்க ரெண்டு பேருக்குள்ளயுமே அந்த ஈர்ப்பு இருக்குங்கிறது தெரிஞ்சதுனால அந்த அம்மா கொஞ்சம் நீங்க ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க, களைப்பா இருக்கீங்க, சாப்பிட்ருக்கீங்கல்ல, லேசா படுங்க அப்படின்னு ஒரு கட்டில காமிக்கிறாங்க. அந்த கட்டில படுத்தா கூட இவருக்கு தூக்கம் வரல. என்ன நடக்குதுன்னே தெரியாத நேரத்துல இந்த பெண் போனவங்க கொஞ்சம் ஆடைகளை மாற்றிட்டு ஒரு புதிய ஆடைகளை வீட்டுக்குரிய சாதாரண ஒரு சேலையை கட்டிட்டு அப்படி வந்து பக்கத்துல உட்கார்றாங்க. உட்கார்ந்தா தன்னுடைய கனவு கண்ணி வந்து உட்கார்ந்த மாதிரி அவருக்கு தோணுது. மிக அழகான முகம், ஒரு அளவான நிறம், அவங்களுடைய உதடே பார்த்தா சிவந்து போயிருக்கு. உடலின் நிறம் பார்த்தா ஒரு சோளம் எப்படி விளைந்த சோளம் எப்படி இருக்குமோ அதை போல மஞ்சள் நிறமா இருக்கு. இந்த உடலும் அவங்களுடைய மனமும் இதெல்லாம் ஒருங்கிணைக்கும் போது மெதுவாக அங்க காமம் தொடங்கிருச்சுன்னு தான் சொல்லணும். ரெண்டு பேரும் ஒரு ஒருவர் அருகே நின்று கட்டி அணைக்கிறாங்க. காமத்துப்பால் எப்படி இருக்கும், எல்லா விதமான சுகங்களையும் அவங்க அனுபவிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி அனுபவிச்சுக்கிட்டே இருக்கும்போது நேரம் போறதே தெரியாது. ஒருவர் ஒருவர் தங்களுடைய உயிரை பரிமாறிக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு காம பரிமாற்றங்கள் நடந்துருது. ரெண்டு பேரும் அயர்ந்து தூங்குறாங்க. அந்த மாலை நேரம் வந்துருது. மாலை நேரம் முடிந்து மெதுவாக எந்திரிச்ச உடனே அவங்களுக்கு என்ன நடந்தது என்கிறத உணர்றதை விட இன்னும் ஒரு முறை கிடைக்காதா அப்படிங்கிற ஏக்கம் ரெண்டு பேர் மனசுலயுமே இருக்கு. மனம் மட்டுமா சொல்லுது, உடலும் அதைத்தான் கேட்குது. ஏன்னா வயது அவர்களுக்கும் இருக்கு இல்லையா? உடனே இது ஒரு முறையோட இந்த பசி நிற்காதுங்கிற மாதிரி ஆவலோடு மீண்டும் இதே விஷயத்தை இந்த காமத்துப்பாலின் தொடர்ச்சியாக இரண்டாவது முறையும் ஒருவர் ஒருவர் உடலோடு உடல், மனதோடு மடல், கரங்களோடு மடல்களெல்லாம் சேர்ந்து உறவு கொண்டாட ஆரம்பிக்குது. இந்த உறவுகளின் உச்சம் தொட்டு இரவு கழிந்து காலை விடிந்து விடுகிறது. இவ்வளவு நேரம் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் தன்னை மறந்து பகிர்ந்து சொண்டோமா அப்படின்னு அவங்களுக்கே ஆச்சரியம். ஆனால் அந்த வெட்க உணர்வோடு அவர்கள் ரெண்டு பேரும் அப்படியே அயர்ந்து எழுதுறாங்க. இந்த அம்மா மெதுவாக எந்திரிச்சு போய் ஒரு சுடுதண்ணியை வச்சுட்டு இவரை மெல்லமா தட்டி ஒரு பிடித்த கணவனை எழுப்புவது போல எழுப்பி, ஆஹ் நீங்க களைப்பா இருப்பீங்க, குளிக்கிறீங்களா, லேசா பதமான ஒரு சுடுதண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இவரும் சந்தோஷமா தான் நினைத்த வாழ்க்கையின் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நாம் சாதித்தது போல அவருக்கு மனதில் ஒரு பெரும் மகிழ்ச்சி. காதலும் காமமும் ஒன்றாக கிடைக்கும் போது எல்லா ஆண்களுக்கும் இருக்கிற மகிழ்ச்சி இவருக்கு கிடைச்சது. வாங்க குளிங்க அப்படின்னு உள்ள கூப்பிட்டு போனாங்க.
இவர் குளிக்கலாம்னு நினைக்கும் போது அந்த அம்மா, நான் வேணா உங்களுக்கு சோப்பு போட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு இவங்க உள்ள வர, குளியலறைக்குள்ள போனவங்க இப்போ தான் அணிந்திருக்கிற உடையோட கேசவன் குளிக்க முடியாது இல்லையா, அதனால அவருடைய உடைகளை முழுசா களைஞ்சாரு. அவர் பிறந்த மேனியோடு அவர் நிற்க, இந்த பெண் மெதுவாக அவங்க உடம்புக்கு உதவி செய்வதற்காக தண்ணீரை ஊற்றுவதோடு இல்லாமல் மெதுவா அவங்களுடைய உடைகளையும் களைந்தாங்க. இப்ப ரெண்டு பேரும் பிறந்த மேனியா, ஒரு ஆணும் பெண்ணும் எப்படி தன்னை பகிர்ந்து கொள்வதற்கு எந்த உடை நமக்கு தேவை? நம்மளுடைய நிறமும் நம்மளுடைய உடலும் தான் ரொம்ப முக்கியம். எனவே ரெண்டு பேரும் கலந்து ஒருவருக்கு ஒருவர் காதலையும் காமையும் அங்கேயும் பகிர்ந்து கொண்டார்கள். பகிர்ந்து கொண்டு ரெண்டு பேரும் ஒன்னா குளிச்சுட்டு வாழ்க்கையின் பெரிய ஒரு உன்னத நிலையை அடைந்தது போல் முடிவு செய்து குளித்து முடித்து இருவருமே வெளியிலே வருகிறார்கள். நான் போயிட்டு வரேன்னு விடைபெற்று கிளம்புறாரு. இப்பயும் கேசவனுக்கு அந்த பெண்ணோட பேர் தெரியாது. வெளியில வர்றாரு. திடீர்னு பார்த்தா ஒரு கை இவரை வந்து பிடிச்சு, ஏய் ஏம்பா ரோட்டை கிராஸ் பண்ணும்போது பார்த்து போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இவர் தன்னை மெய் மறந்து நடந்த நிகழ்வுகளையே அசை போட்டுக்கிட்டே வர்றாரு. அதனால இவரை பிடிச்சு ரோடை கிராஸ் பண்ணும்போது பார்க்க வேண்டாமா அப்படின்னு யார் கேட்டது அப்படின்னு திரும்பி பார்த்தா இந்த முகம் பார்த்த முகமா இருக்கேன்னு உடனே இவரை பிடித்து இழுத்து அவர் சொன்னாரு, ஏம்பா கேசவா என்னப்பா நீ இங்க மெட்ராஸ்ல அப்படின்னு கேட்ட உடனே தான் இவருக்கு தோணுது, ஓ தூத்துக்குடியில கல்லூரியில ஒன்னா படிச்ச கண்ணன்ல இது. ஆஹ் கண்ணன் நீ சென்னையிலயா இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க? நான் மெடிக்கல் சர்வீஸ்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன கேசவன் இந்த பக்கம் வந்திருக்கீங்க அப்படின்னு. இல்ல நான் ஒரு கட்சியில இருக்கேன் தெரியும்ல, அந்த மீட்டிங்காக இங்க வந்தேன் அப்படின்னு உடனே, சரி சரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சந்திக்கிறோம், நீ என் வீட்டுக்கு வா அப்படிங்கிற. இல்லப்பா இன்னொரு தடவை வர்றேனே. இல்ல இல்ல முதல் முறை பார்க்க வா அப்படின்னு கூப்பிட்டுட்டு நேரா கடகடன்னு போறாங்க. கண்ணன் கேசவனை அழைத்து கொண்டு நேரா ஒரு வீட்டுக்கு போறாரு. அது பார்த்தா ஒரு பிளாட், நல்ல பிளாட்டா இருக்கு. இந்த பிளாட்டுக்குள்ள போயிட்டு நேரா உட்காரு அப்படின்னு கேசவனை உட்கார வச்சுட்டு கண்ணன் உள்ள வீட்டுக்குள்ள பார்த்து, பூமாலை இங்க வா, யார் வந்திருக்கா பாரு கூப்பிடுறாரு. ஆச்சரியம், அதிர்ச்சி. வந்த பூமாலை இதற்கு முன்னாடி இவர் பார்த்தார் இல்லையா, இவர் ஒரு இரவு செலவழித்த அதே பெண். இவருக்கு பெரிய ஷாக். இவர் சாப்பிட்டுட்டு தான் போகணும், என்னுடைய நண்பர் காலேஜ் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சோம் அப்படின்னு அறிமுகப்படுத்திட்டு, என்னுடைய மனைவி பூமாலை அப்படின்னு இவங்களை அறிமுகப்படுத்திட்டு சொல்றாங்க, சாப்பிட சொல்றாங்க. அப்போ பூமாலை அவரை தனியா கூட்டு போய், ஏங்க சாப்பிட சொல்றீங்க, அவங்களுக்கு தட்டுலையா கொடுக்க முடியும், இலை வாங்கிட்டு வந்துருங்களேன் அப்படின்னு சொன்ன உடனே அவரு சரி சரி நான் போய் இலை வாங்கிட்டு வரேன்ட்டு அவர் வெளியே போக அதிர்ச்சியோடு கேசவன் இந்த பெண்ணை பார்த்தபடி இருக்கிறார். பூமாலை கேசவனை பார்த்து, இப்ப நீங்க என்னைய ஆச்சரியமாவும் அதிர்ச்சியோட பாக்குறீங்க, கொஞ்சம் தப்பா கூட நீங்க நினைப்பீங்க. இதை ஒரு நிமிஷம் இருங்க, வேகமா உள்ள போய் ஒரு போட்டோவை எடுத்துட்டு வந்தா. அந்த போட்டோல பார்த்தா ஒரு நாலு இளைஞர்கள் இருக்காங்க. அதுல ஒரு இளைஞர் பார்த்தா இவருக்கே, கேசவனுக்கே ஆச்சரியம், தன்னுடைய முகத்தை போல இருக்கேன்னு. உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குல்ல? இந்த முகம்தான் என்னுடைய காதலன். இந்த காதலனுடைய பேரு சிதம்பரம். இவரை நானும் ஐந்து வருஷம் உயிருக்கு உயிரா காதலிச்சோம். ஆனா நாங்க காதலிச்சத ரெண்டு வீட்டுலயும் பார்த்துட்டு ரெண்டு பேருக்குமே சந்தோஷம், நல்ல பையன் தானே அப்படின்னு கல்யாணத்துக்கு சம்மதிச்சு நிச்சயதார்த்தமும் நடந்தது. ஆனா துரதிருஷ்டவசமா நிச்சயதார்த்தம் நடந்த ரெண்டு மூணு நாள்லயே ஒரு பெரிய விபத்துல மாட்டி அவர் உயிருக்கு போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து ஆஸ்பத்திரியில போய் அவர் கையை பிடிச்சுக்கிட்டு நானு உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு சமாதானப்படுத்தினேன். அப்ப என்னுடைய காதலன் சிதம்பரம் சொன்னாரு, இல்லம்மா நம்ம அஞ்சு வருஷம் உயிருக்கு உயிரா காதலிச்சோம், ஆனா ஒரு நாள் கூட என்னுடைய ஸ்பரிசம் உன் மேல பட்டதில்லை, விரல் பட்டதில்லை, முத்தம் கொடுத்ததில்லை அப்படின்னு வருத்தப்பட்டார். அப்ப நான் சொன்னேன், உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நீங்க நல்லா வருவீங்க, நம்ம திருமணம் பண்ணி கணவன் மனைவியா மிகச்சிறந்த வாழ்க்கை வாழ போறோம், அப்போ என்னை உடலும் மனமும் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்குவேன் அப்படின்னு சொன்னேன். ஆனா விதி அப்படி நடக்க விடல. ஆனா ஆச்சரியம் பாருங்க, ஒரு அதிசயம் நிகழ்ற மாதிரி என்னுடைய காதலன் கண் முன்னாடி வந்து நின்ன மாதிரி அந்த கபாலீஸ்வரர் கோவில்ல நீங்க திடீர்னு வந்த உடனே என்ன இது, நம்ம காதலன் உயிரோட வந்துட்டாராங்கிற மாதிரி நான் அதிர்ச்சியோட பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்களும் என்னை பார்த்தது மட்டும் இல்லாம பக்கத்துல வந்து பேச ஆரம்பிச்சீங்க. அப்படி பேசுனதுனாலதான் வீட்டுக்கு வந்தோம். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி நான் தப்பான பொண்ணு இல்லை, ஒரு குடும்ப தலைவி தான். எனக்கு கணவனும் குழந்தைகளும் இருக்காங்க. ஆனா ஒரு விலை மாதிரின்னு நீங்க தப்பா நினைக்க கூடாது. நாம சந்திச்சும் போது உங்களுடைய பேரை நான் கேட்கல, என் பேரை நான் கே கேட்டுக்கல. ஏன் தெரியுமா? நமக்கு நடந்தது ஒரு அதிசயம்தான். நான் காதலனா நினைச்சுதான் உங்க கூட என்னுடைய உடலை பகிர்ந்திருக்கேன். இந்த காமம் காசுக்காக இல்ல, இது தெய்வீகமானதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அப்படி நினைப்பீங்க. மறுபடியும் இந்த உறவு தொடரக்கூடாது, என்னுடைய வாழ்க்கை நிம்மதியா இருக்கணும். நான் கூட்டிட்டு போனேனே அது எங்க அம்மாவோட வீடு, அவங்க வறுமையில இருக்காங்க, அவங்களுக்கு என்னால முடிஞ்ச உதவியை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை பண்ணேன். அதனால எங்களுடைய தெய்வீகமான அந்த பந்தத்துல நடந்த ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த சம்பவத்தை நீங்க மனசுல வச்சுக்கோங்க என்று சொல்லி சொன்னவுடன் அவர் இதை மிக நன்றாக புரிந்து கொண்டவர் போல சட்டென்று கேசவன் எழுந்து போய்விட்டார். திரும்பி வந்த கணவனிடம் தன்னுடைய நடந்ததை பற்றி கேட்கும் பொழுது அவருக்கு ஒரு அவசர போன் வந்துச்சு, போயிட்டாரு அப்படின்னு சொல்லி இவள் சமாளித்து விட்டாள்.